Suraj Astro Track நேயர்களுக்கு Suraj Astro Track YouTube channel மற்றும் ஸ்கந்தகிருஷ்ணா தாந்திரிக் அண்ட் பூஜா ப்ராடக்ட் சார்பாக பணிவான வணக்கம். நட்சத்திர குறியீடுகள், நட்சத்திர பரிகாரங்கள் இந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அனுஷ நட்சத்திரத்துக்கானது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் நிச்சயமாக இந்திரன் வழிபாடு எடுத்துக்கொள்ள வேண்டும். தையல் மிஷின் பயன்படுத்தணும். வீட்டில் தையல் மிஷின் சும்மா இருந்ததுன்னா எண்ணெய் எல்லாம் போட்டு அதை கொஞ்சம் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். அதே போல் வீட்டில் எலக்ட்ரானிக் பொருட்கள், இந்த கால்குலேட்டரு, இந்த சின்ன சின்ன எலக்ட்ரானிக் பொருட்கள் ரிப்பேராக இருந்தால் தூக்கி போட்டுருங்க. எலக்ட்ரிக்கல் பொருட்கள், ஓடாத ஃபேனு, கிரைண்டரு, வா அந்த வாஷிங் மிஷின்னு, அயன் பாக்ஸு, இதெல்லாம் சரி பண்ணி பயன்படுத்தணும். அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா, அனுஷ நட்சத்திரத்தை பிறந்தவங்க வீட்டில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் பொருள் பழுதடைஞ்சு இருக்கக்கூடாது. இதுதான் மெயின், சரிங்களா? உங்களுடைய வண்டி சாவி கீ செயின்லேயோ அல்லது வீட்டு சாவியினுடைய கீ செயின்லேயோ ஈட்டி மாதிரி பொம்மைகள் அதை மெட்டலில் இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. வாட்டர் ஹீட்டர் தானமாக கொடுக்கலாம். வாட்டர் ஹீட்டர் யாருக்காவது ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வாட்டர் ஹீட்டர் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாட்டர் ஹீட்டர் பயன்படுத்துறது நல்லது, சரிங்களா? உங்களுடைய மொபைலில் வால்பேப்பராவோ ஸ்க்ரீன் சேவரோ சேவராவோ இஸ்லாமியர்கள் பயன்படுத்தக்கூடிய ம வழிபாடு செய்யக்கூடிய மக்கா மதீனா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் வைக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தர் கேட்பாங்க. அதை உங்களுக்கு வைக்கிறதுக்கு வந்து சங்கோச்சமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் வைக்க மாட்டேன் சார், நான் வந்து முறையாக நான் வந்து வழிபாடு செய்கிறேன், நான் எப்படி இஸ்லாமியர்தை வைப்பேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கருத்து இருந்தது அப்படின்னா ஸ்கொயர் டாலர் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸ்கொயராக இருக்கக்கூடிய டாலர், சதுரமாக இருக்கக்கூடிய டாலர் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதே போல் வந்து ஃப்ளாஸ்க்கு பயன்படுத்துறது சிறப்பு. நீங்கள் வந்து காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க அப்படின்னா ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சு டீயோ காஃபியோ குடிக்கிற பழக்கம் இருந்தால் ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சு அப்பப்போ எடுத்து குடிக்கிறது. சுட தண்ணி குடிக்கக்கூடிய சீரக தண்ணி குடிப்பேன், நான் வந்து பதிமுகம் போட்டு தண்ணி குடிப்பேன், சரிங்களா, இந்த மாதிரிலாம் நான் தண்ணி குடிப்பேன் அப்படின்னா அந்த சுட தண்ணியை வந்து ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சு ரெகுலராக யூஸ் பண்ணுறது சிறப்பு. இது எதுக்குன்னா குடிக்கிற தண்ணியோ காஃபியோ விஷயம் கிடையாது, ஃப்ளாஸ்கை பயன்படுத்துகிறது தான் விஷயம். அதே மாதிரி இந்த வெய்ய நேரங்களில் ஐஸ் மோர் குடிங்க.
எந்த கடையில் வந்து பானை வச்சு அது மேலே ஐஸ் மோர்னு எழுதி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கடையில் நிறுத்தி நீங்கள் ஐஸ் மோர் சாப்பிடுங்க. கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சரிங்களா? கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி கொடுங்க. பெருமாள் பாதத்தை வைத்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதை ஃபோட்டோவாக வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா அந்த மெட்டலில் கூட விற்கும். இந்த பூஜா சாமான்கள் வைக்கக்கூடிய கடையில் வந்து விற்கும். பெருமாள் பாதம் வாங்கி வழிபாடு செய்யுங்கள். அதே போல் நீங்கள் எப்போது திருப்பதிக்கு போனாலும் நல்லா கவனிங்க, நீங்கள் திருப்பதிக்கு எப்போது போனாலும் கீழே இருந்து மேலே பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கீழே இருந்து மேலே பார்த்துட்டு வரும்போது ரெண்டு காது, பெருமாளுடைய ரெண்டு காது இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு காதை நன்றாக உற்று நோக்கி உங்களுக்கு தேவையானவற்றை வேண்டி அந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக நடக்கும். ஸோ தொடர்ந்து இந்த விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். அனுஷ நட்சத்திரத்துக்கு அனைத்தும் வெற்றியாக அமையும். நன்றி, வணக்கம்.